நில மோசடி வழக்கில் திருச்செங்கோடு அதிமுக முன்னாள் எம்எல்ஏ பொன் சரஸ்வதியின் கணவர் பொன்னுச்சாமி திருப்பூரில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். முழு விவரங்களை எமது செய்தியாளர் எமது செய்தியாளரிடம் கேட்கலாம்.
வணக்கம் சா வணக்கம் சாந்தா.
வணக்கம் ரவிக்குமார், வழக்கு விவரம் என்ன?
நாமக்கல் மாவட்டம் செல்வாம்பாட்டு கிராமத்தை சேர்ந்தவர் எட்டுக்கண். அவர் வந்து விவசாயி. அவர் வந்து அவருடைய நிலம் வந்து ஐந்து ஏக்கர் நிலம் வைத்துள்ளார். இந்த நிலத்தை வந்து அவருடைய பேருக்கு எப்படி பார்க்கும்போது பஞ்சாயத்தில் போய் பார்க்கும்போது அவர் விற்பனை செய்யப்பட்டதாக கூறப்பட்டது. அதனுடைய குற்றவியல் நீதிமன்றத்தில் வந்து அந்த குற்றவியல் காவல்துறையிடம் வழக்கு பதிவு புகார் கொடுக்கிறார். அந்த புகாரின் அடிப்படையில் விசாரணை செய்யும் போது சேந்தமங்கலம், அதாவது திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி முன்னாள் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் பொன் சரஸ்வதியினுடைய கணவர் பொன்னுசாமி அந்த நிலத்தை வந்து போலி ஆவணங்கள் காட்டி தன் பேருக்கு மாற்றியுள்ளார். மாற்றியதன் மூலம் மித்த ஒரு நாலு பேருக்கு விற்பனை செய்துள்ளார். இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டு ஒரு மாதமாகி இவர் வந்து தலைமறைவாக இருந்துள்ளார். நேற்று திருப்பூரில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சொத்தின் மதிப்பு ஐம்பது கோடி ஆகும். தற்பொழுது அவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சேலம் சிறைச்சாலைக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளார்.
ரூபாய் ஐம்பது கோடி மதிப்பிலான நிலத்தை அபகரித்ததாக அளித்த புகாரில் அதிமுக முன்னாள் எம்எல்ஏவின் கணவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். தகவல்களுக்கு நன்றி ரவிக்குமார்.